Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை ஒரு வித்தியாசமான கதை. ஒரு வார பத்திரிகையில் வந்த இந்த கதையோட பெயர் ஆருயிராய் நின்றவனே ரங்கா. கதை எழுதினது திருமதி பவானி உமாசங்கர் அவர்கள். வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக ஆருயிராய் நின்றவனே ரங்கா. காரிலிருந்து இறங்கி பங்களாவினுள் நுழைந்தாள் மோகனாஸ்ரீ. மாடியிலிருந்து தன் அறைக்குள் புகுந்து கதவை படாரென மூடிக்கொண்டாள். உடையை மாற்றாமல் மேக்கப்பை கலைக்காமல் படுக்கையில் விழுந்தாள். விழிகள் நீரை பெருக்கின. நான் ஏன் இப்படி இருக்கேன்? எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை எதுக்கு கொடுத்த ரங்கா? பேசாம வைஷ்ணவியா ஸ்ரீரங்கத்தில் இருந்திருக்கலாமே. என்னை ஏன் இப்படி மாத்தின? என்னை படுகுழியில் தள்ளிட்டு நீ ஏன் என்னை விட்டுட்டு போன? என் உயிரில் கலந்த உறவே நீதாண்டா ரங்கா ரங்கா என்று கூறி ஆற்றுவாரும் தேற்றுவாரும் இல்லாமல் விம்மி அழுதாள் வைஷ்ணவி என்ற நடிகை மோகனாஸ்ரீ. அந்த ரங்கனையும் தாயாரையும் சேவிச்சுட்டு பிரசாத பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்டாலே ஜென்மம் கடைத்தேறிடுமேம்மா, எதுக்குமா இப்படி பைத்தியமாட்டம் அலையிற? பாட்டி கோதை சொன்னது காதில் ஒலித்தது. ஆமாம் பாட்டி, நான் பைத்தியம்தான், நான் பைத்தியம்தான், அதான் இப்படி தறிக்கெட்ட ஒரு நிலையில் இருக்கேன். ஐயோ, சகதியில் காலை வச்சா மாதிரி இருக்கே பகவானே என அரற்றினாள். காதில் வேறு வேறு குரல்கள் ஒலித்தன. அவை வார்த்தைகளாக இல்லை, கனலாக எரிந்தது. மேடம், இந்த சீனுக்கு இந்த ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும் மேடம். இது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. Ready, scene one, take two, ready, start camera, rolling, action, cut cut என மனதில் ஓடிய ஒலிகள் கனலாக எரிந்தது. எனக்கு எப்போ அங்கிருந்து விடுதலை கிடைக்கும் விஜி, என்னை வந்து கூட்டின்னு போயேண்டா கடங்காரா என்று மனம் ஆங்காரப்பட்டது. பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவியின் நினைவுகளில் அலையலையாய் சுழன்றாடியது. தங்களின் சிறுவயது நினைவுகள் ஓடி வந்து மனதை அடைத்தது. இன்னைக்கு சாயந்தரம் கோவிலுக்கு போறச்ச எனக்கு தேன் மிட்டாய் வாங்கி தரியா விஜி என்ற குட்டி வைஷ்ணவியிடம், சரி வைஷு, வேகமாக நட, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடும் என்றான் விஜயரங்கன். இருவரும் ஸ்ரீரங்கம் கோவில் அக்ரஹாரத்தில் அடுத்தடுத்த வீடுகளில் வசித்தவர்கள். இருவரின் பெற்றோரும் நண்பர்களாக இருந்ததால் இவர்களும் தோழமையுடன் இருந்தனர். சிறு வயதிலிருந்தே இரு வீடுகளிலும் வைஷுவை நம்ம ரங்கனுக்கே கொடுத்துடலாம், வயசு வித்தியாசமும் சரியா இருக்கு என்பர்.
விஜயரங்கன் வைஷ்ணவியின் வீட்டுக்கு வந்தால் வாடா மாப்ள என்று அழைப்பதும், வைஷ்ணவியை ரங்கன் வீட்டில் வாமா நாட்டு பெண்ணே என்றும் அழைத்ததால் இருவரும் தாங்கள் வருங்காலத்தில் கணவன் மனைவியாக வாழப்போகிறோம் என்ற நினைவுடனேயே பழகினர். பேசி சிரித்து சேர்ந்து விளையாடியவர்கள் ஒரு வயதுக்கு மேல் வெட்கம் மேலிட்டதால் கண்களால் ஜாடை பேசி ஒரு முறுவலுடன் நகர்ந்து விடுவர். கல்லூரிக்கோ கோவிலுக்கோ கடை வீதிக்கோ வைஷ்ணவி எங்கு சென்றாலும் ரங்கன் அவளுக்கு அரணாக இருந்தான். நீ என்ன வைஷுக்கு பாடிகார்டாடா என நண்பர்கள் கேலி செய்வதை பொருட்படுத்த மாட்டான் ரங்கன். வைஷ்ணவியும் தோழிகள் கேலி செய்தாலும் ரங்கன் வரவைத்தான் விரும்புவாள். முக்கொம்பு, அம்மா மண்டபம் மற்றும் கல்லணை என்று ஜோடியாக சுற்றியவர்களின் வாழ்க்கை தமிழ் சினிமாவின் மிக பிரபலமான டைரக்டர் ஜெயமணியால் மாறியது. கல்லூரிகளுக்கு இடையே மாணவர்களின் திறமைக்கான போட்டிகள் வைஷ்ணவி படித்த கல்லூரியில் நடைபெற்றது. அதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார் இயக்குனர் ஜெயமணி. நடன போட்டியில் முதலிடத்தை பிடித்த வைஷ்ணவிக்கு பரிசை வழங்கியவர், மாணவி சம்மதித்தால் என்னுடைய அடுத்த படத்தில் இவரே கதாநாயகி என அறிவித்தார் ஜெயமணி. மாணவர்களின் கரகோஷமும் விசிலும் பறந்தன. திகைப்பின் உச்சியில் இருந்தாள் வைஷ்ணவி. இது தெரிந்ததும் வீட்டில், இதுக்குத்தான் நாட்டியமெல்லாம் ஆடாதேன்னு சொன்னது, பெண்கள் அடக்க ஒடக்கமாக இருக்கணும், கேட்டாதானே, எவனோ போக்கத்தவன் எதையோ உளறினான்னு அந்த சாக்கடைக்குள்ள காலை வைப்பாளா? அனைவரின் வசவும் அறிவுரையும் பெற்றாள் வைஷ்ணவி. சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்த ரங்கனுக்கு ஃபோனில் விஷயத்தை கூறினாள் வைஷ்ணவி. சும்மா சொல்லியிருப்பார் டைரக்டர், நீ அதையெல்லாம் கண்டுக்காத என்று கூறி சிரித்தான் ரங்கன். ஆனால் இரண்டு நாட்களில் வீட்டுக்கு வந்த ஜெயமணியின் வார்த்தைகளில் அனைவரும் மயங்கினர். நானும் உங்களவாதான் மாமி, நாய் வித்த காசு குறைக்குமா? ஒரே வருஷத்துல உங்க பொண்ணு கோடீஸ்வரி ஆயிடுவா, அதை வேண்டாம் பேளா. இது போல நிறைய பேசினார். ஒன்று கொடுத்தனத்துல எத்தனை நாள் லோல் படுறது? வீட்டுக்கு வர மகாலட்சுமியை தடுக்கலாமா? நடிக்க போனா என்ன, குடியா முழுகிடும் என்று சமரசத்திற்கு வந்தனர் அவள் பெற்றோரும் அண்ணனும். ஆனால் குடி தாண்டா முழுகிடும், உங்க ஆசைக்கு அந்த குழந்தைய சீரழிச்சிடாதீங்கோ என்று பரிதவித்தாள் பாட்டி கோதை. எனக்கு எதுவும் பிடிக்கல, வேண்டாம் என்றாள் வைஷ்ணவி. விஜயரங்கனுக்கு ஃபோன் செய்து, நீ தான் அவளுக்கு புத்தி சொல்லணும் ரங்கா, எவ்வளோ பெரிய வாய்ப்பு, லூசி லூசு மாதிரி வேண்டாம்னு சொல்றா என்றான் கோபத்துடன் வைஷ்ணவியின் அண்ணன். ரங்கன் கொடுத்த தைரியத்திலும் அவனும் படப்பிடிப்புக்கு கூடவே வருவதாக உறுதியளித்த பின்பே நடிக்க சம்மதித்தாள் வைஷ்ணவி.
உனக்கு கேமரா டெஸ்டே தேவையில்லைம்மா, நீ எந்த கோணத்தில் பார்த்தாலும் அழகாக இருக்க, நான் சொல்லித்தரதை சரியாக செஞ்சாலே போதும் என்று ஜெயமணி கூறியதும் வைஷ்ணவியின் பயம் சற்று தெளிந்தது. ஆனால் அவ்வப்போது அவர் நீ என் மக மாதிரி என்று கூறி தோளை தடவுவதும் முதுகில் தட்டுவதும் தான் வைஷ்ணவிக்கு எரிச்சலை கொடுத்தது. விஜி, இங்கே பாருப்பா, இந்த ஒரு படத்தோட போதும், நானும் படிப்பை முடிச்சுட்டா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சு சௌக்கியமாக இருக்கலாம்டா. நடிப்பு தான் என்றாலும் ஆம்பளைகள் என்னை தொட்டு தொட்டு நடிக்கிறது கூசுறது எனக்கு பிடிக்கலடா என்று கெஞ்சினாள் வைஷ்ணவி. சரி வைஷு, உனக்கு வேண்டான்னா நிறுத்திக்கலாம் என்று ஆதரவாக கூறினான் ரங்கன். ஆனால் வைஷ்ணவியின் முதல் படமே பிளாக் பஸ்டர் மூவி ஆனது. தயாரிப்பாளர்கள் வீட்டின் முன் வரிசை கட்டி நின்றனர். வைஷ்ணவி மற்றும் ரங்கனால் அதை தடுக்க இயலவில்லை. அடுத்தடுத்த படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. ஸ்ரீதேவியின் மறுபிறவி என கொண்டாடினர் ரசிகர்கள். ராசியான நடிகை இண்டஸ்ட்ரியல் பெயர் பெயரெடுத்தாள் வைஷ்ணவி. பணத்தால் வந்த வசதி வாய்ப்பு அவள் குடும்பத்தாரை மாற்றியது. பொன் முட்டையிடும் வாத்து ஆனாள் வைஷ்ணவி. புலிவால் பிடித்த கதையானது அவள் வாழ்க்கை. வைஷ்ணவியின் பாதுகாவலனாக ரங்கன் அங்கிருந்தால் தான் விரும்பும் வண்ணம் அவளை ஆட்டுவிக்க முடியாது என தெரிந்து கொண்டான் வைஷ்ணவியின் அண்ணன். ரங்கனை மிக மோசமாக நடத்த துவங்கினான். வைஷ்ணவியுடன் ரங்கன் படப்பி படப்பிடிப்புக்கு போக தடை விதித்தான். இரண்டு ஆண்டுகளில் பத்து படங்களுக்கு வைஷ்ணவியை கால்ஷீட் கொடுக்க வைத்து ஓய்வில்லாமல் நடிக்க வைத்தான் அவளது அண்ணன். ரங்கனால் அவள் படும் துன்பத்தை கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் வைஷ்ணவியின் வீட்டை விட்டு வெளியேறினான் ரங்கன். நான் படப்பிடிப்புக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கும் போது சொல்லாம கொள்ளாம என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே, அந்த ஹீரோ தடியன் குடிச்சிட்டு வந்து இந்த குளிருக்கு என்னை அட்ஜஸ்ட் செய்துக்கோ அப்படிங்கிறான். என் அடுத்த படத்திலும் நீ தான் ஹீரோயின்னு சொல்கிறான். இப்படி ஒரு அவமானம் எனக்கு தேவையா? விஜி, நான் உனக்கு தாண்டா பொண்டாட்டியாக இருக்க விரும்பினேன். ஆனால் இவங்க அப்படி என்னை வாழ விட மாட்டாங்க போல இருக்குடா. நான் ஏன் என் உயிரோடு இருக்கணும்? மனம் பேதலித்து புலம்பினாள் வைஷ்ணவி. அரை கதவை படபட என தட்டி, வைஷு, ஒரு புது தயாரிப்பாளர் வந்திருக்கார்மா, வெளியே வா என்று அழைத்தான் அவள் அண்ணன். ஹாலில் அமர்ந்திருந்த இளைஞனை பார்த்து திகைத்தாள் வைஷ்ணவி. இவர் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு, யூஎஸ்லிருந்து வந்திருக்கார். உனக்கு ஒரு படத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் வேறு படத்துக்கு மூணு மாதத்துக்கு நீ கால் ஷீட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இப்போ நீ நடிக்கிற பொன்விலங்கு படம் கூட நாலு நாளில் முடிஞ்சிடும். அதனால் ஓகே சொல்லிட்டேன், இருபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸும் வாங்கிட்டேன் என்று அமர்த்தலாக கூறினான் அவள் அண்ணன்.
என்னிடம் அனுமதி கேட்குற மாதிரி ஒரு நாடகம். ம், பணம் பணம்னு பேயா பறக்கிறானே நினைத்து கொண்டாள் வைஷ்ணவி. ஒப்பந்த பேப்பரில் கையெழுத்து போட்டுவிட்டு அறைக்குள் போக எழுந்தவளை நிறுத்தி, வைஷு, தயாரிப்பாளர் உன் கூட தனியாக வெளியே போய் பேசணுங்கிறாரு, போய் பேசிட்டு வாம்மா என்றான் அவள் அண்ணன். அட பாவி, நீ இந்த வேலை கூட செய்வியா என நினைத்த வைஷ்ணவி, ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரேன் அண்ணா என்று தன் அறைக்குள் வந்து அங்கு இருந்த பழம் வெட்டும் கத்தியை எடுத்து தன் பையில் போட்டு கொண்டு வந்தாள். இந்த ராஸ்கல் அத்து மீறினா அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துடுவேன் என்ற தீர்மானத்துடன் காரில் ஏறினாள் வைஷ்ணவி. பங்களாவை விட்டு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி வந்ததும் ஓரமாக காரை நிறுத்தினான் அந்த இளைஞன். வைஷ்ணவி தயாராக கத்தியை எடுத்து கொண்டாள். தன் தலையில் இருந்த விக்கையும் ஒட்டுதாடி மற்றும் மீசை என எல்லாவற்றையும் களைந்துவிட்டு அவளை நெருங்கினான் அந்த இளைஞன். அதை பார்த்து, விஜி நீயா என கூவி அவனை இறுக பற்றி கொண்டாள் வைஷ்ணவி. முல்லை முள்ளால தானே எடுக்கணும், உங்கள் அண்ணன் ஏமாத்தினான், அதே மாதிரி நான் அவனை ஏமாற்றுறதுக்காக இந்த வேஷம் போட்டுன்னு வந்தேன். பொன் விலங்கு படத்தை முடிச்சிட்டு சினிமா உலகுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு வந்துடு, நாம் உடனே கல்யாணம் செய்துக்கலாம். உன் சொத்திலிருந்து ஒரு பைசா கூட வேண்டாம். அமெரிக்காவிலிருந்து இங்கே வரும்போதே எல்லாத்தையும் ஏற்பாடு செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். இங்கேருந்து வீசா கிடைச்ச உடனே நாம் அங்கே போய் செட்டில் ஆகிடுறோம். அதுக்கப்புறமா நீ, நான் மற்றும் நமக்கு வரப்போகிற குழந்தைகள், அவ்வளவுதான் என்று ஆதரவுடன் கூறிய விஜயரங்கனை அன்புடன் அணைத்து கொண்டாள் வைஷ்ணவி என்ற மோகனாஸ்ரீ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பிடி பிடிச்சிருந்தது கதை? பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே அப்படிங்கிற மாதிரி நம்ம கதாநாயகி வைஷ்ணவியும் தன்னுடைய ரங்கன், அதாவது விஜயரங்கனை அடைஞ்சது தான் இந்த கதை. என்ன மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.